ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் சூப்பர் நேப்பியர் எப்படி நட்டு முடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருந்தோம். ஸோ நட்டு முடிச்சதுக்கப்புறம் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத, இந்த நட்டு முடித்த ஃபீல்டு எப்படி இருக்கும் அப்படின்றத காட்டணும் காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதில் கொஞ்சம் டூரேஷன் அதிகமாக இருந்தனால காட்ட முடியல. ஆக்சுவலாக இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கணும். எண்டு வரைக்கும் தெரியுதான்னு தெரில. பட் ஆனால் ஓரளவுக்கு தெ முடிஞ்ச அளவுக்கு கவர் ஆகிருக்கும் நம்புகிறேன். இது கொஞ்சம் இதில் எடுக்கிறதுனால, சன்லைட்டு கொஞ்சம் எடுக்கிறதுனால எனக்கு விஷுவல்ஸ் கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. ஸோ இப்போ தெரியுதுங்களா? ஒரே நேராக இருக்கும். நேராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் கிரவுண்டோட எப்படி கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு பாருங்கள். ஃபுல்லாக இது ஃபுல்லாக நான் நட்டது, வேறு யாரும் நட்டது கிடையாது. இந்த ஒரு பாத்தி மட்டும் நான் ஃபுல்லாக நட்டது, வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா சிலர் காசு கொடுத்து வாங்குவாங்க. இது வந்து எனக்கு வந்து என் தோட்டத்துலேருந்து மாடுங்களுக்கு போட்ட குச்சிலேருந்து அப்படியே ஒடிச்சு கழிச்சு போட்டதை வந்து வெட்டி மறுபடியும் ஊனி விட்ருக்கேன். ரொம்பவே நல்லா வரும் வரும் அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சிலர் வந்து காசு வாங்குவாங்க, காசு வா போட்டு வாங்கி ஒரு கரணை ஒரு ரூபான்னு வாங்கி நடுவாங்க. நாங்களுமே மொதல் மொதல் நடும்போது அப்படி தான் நட்டோம். நான் வாங்கும்போது சூப்பர் நேப்பியர் கரணை வந்து ஒன்று ஒரு ரூபா, இப்போ எவ்வளோன்னு தெரில. அப்போவேவும் ஒன்று ஒரு ரூபாய் போட்டு வாங்கினோம். அதனால் இப்போ இதெல்லாம் பலருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நடுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நட்டு முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் எப்படி நான் நட்டிருக்கேன் அப்படிங்கிறது. நான் அப்படியே ஒரு லைன் அப்படியே ஃபுல்லாக கொண்டு போகிறேன். எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத அப்படியே பாருங்கள். இந்த மாதிரி தான் நடணும். இந்த மாதிரி நட்டிங்கன்னா நல்லா வளரும். ஆக்சுவலாக இந்த கரணிக்கும் இந்த கரணிக்கும் வந்து கேப்பு ஒரு ரெண்டு அடி இருக்கும். என்ன காரணம்னு கேட்டிங்க அப்படின்னா, அகலம் ஒரு ரெண்டு அடி இல்லை ரெண்டரை அடி கூட விடலாம். ஆனால் நீளத்தில் ஒரு அரை அடி இருந்தால் போதும். இப்போ நான் கை வச்சு கட்டுறேன் பாருங்கள், ஒரு அரை அடி இல்லை ஒரு அடி ஒரு ஒரு அடிக்கும் பக்கமாக தான் இருக்கும். ஏன் இந்த மாதிரி அடர்த்தியாக நடணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நேற்று சொன்ன மாதிரி தான், நீங்கள் நடுற எல்லா குச்சிங்களும் முளைச்சி வருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நிறைய கட்டைங்கள் வராமலும் போகும். நான் வேணால் பக்கத்தில் இருக்கிற பாத்தியில் காட்டுறேன். அதனால தான் சொல்கிறது, நீங்கள் அடர் நடவு முறையிலேயே நடுங்க, அதுதான் பெஸ்ட்டான வழி. ஏன்னா இப்போ வராமல் போயிடுச்சு அப்படின்னா கேப்பு பெருசாகிடும், அது பார்க்குறதுக்கும் அசிங்கமாக இருக்கும். அதனால் ஈல்டும் கம்மியாக தான் வரும். அதனால் நீங்கள் அடர் நடவு முறையிலேயே நடுங்க, அதுதான் ஒரு பெஸ்ட்டு வழியாக இருக்கும். இதோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நேற்று நட்டது தான், ஆனால் முளைச்சி வந்துருச்சு. ஒரு விவசாயியாக நம்ம விதைக்கிற விதை இல்லை நம்ம வைக்கிற செடி முளைச்சி வர்றது பார்க்குறதுக்கு எப்போவுமே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் எதில் சண்டை அதிகமாக வரும்னா தீனி அதிகமாக போடுறதில்ல. ஆக்சுவலாக எங்கள் அம்மாவும் தீனி அதிகமாக தான் போடுவாங்க, எங்கள் அப்பாவும் தீனி அதிகமாக தான் போடுவார், நானும் தீனி அதிகமாக தான் போட்டுற மாட்டுக்கு. ஏன் சண்டை வரும்னா, உன்னால் நான் கெட்டேன் என்னால் நீ கெட்டேங்கிற மாதிரி ஏன் இவ்வளோ அதிகமாக போட்டிங்க இவ்வளோ அதிகமாக போட்டிங்க அப்படின்னு தான் சண்டை வரும். ஆனால் எங்களை அறியாமையே நாங்களே அதிகமாக போட்டுருவோம். எனக்கு என் மாடு ப்ராஃபிட்டபுளாக இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு விஷயம் கிடையாது. என்கிட்ட இருக்கிற மாதிரியான மாடு எவர் யாருக்கிட்டையும் இருக்கக்கூடாது. அதாவது செல்லு செல்லுன்னு கொழு கொழுன்னு இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் ஃபீல் பண்ணுவேன். இப்போது இத்தனை இவ்வளோ பர்சன்டேஜ் தீனி போட்டால் போதும் அப்படிங்கிற கணக்கு எனக்கு தெரியவும் தெரியாது, எனக்கு அது தேவையும் கிடையாது. ஏன்னா என்கிட்ட இருக்கிற மாடு எப்போவும் கொழு கொழுன்னு இருக்கணும். நாம் அதுங்களை நல்லா பார்த்துக்கிட்டா தான் அதுங்க நம்மளையும் நல்லா பார்த்துக்கணும் பார்த்துக்கும். கறக்கிறது கறக்கட்டும், என்றைக்குமே மாட்டுக்கு க அளந்தும் போடாதீங்க. அதுங்க சாப்பிடுதுன்னா போடுங்க. இவ்வளோ போதும் அவ்வளோ போதுங்கிறதெல்லாம் வியாபாரத்துக்காகவுமே தவிர அது மனசு நிம்மதியை கொடுக்குமான்னு கேட்டால் கிடையாது. என் மாடு என் கட்டுத்தரையில் இருக்கிற எந்த மாடும் மாட்டுக்கும் நான் அளந்தெல்லாம் போட மாட்டேன். கொழு கொழுன்னு இருக்கணும்னு மட்டும்தான் நினப்பேன். அப்படி தான் இவ்வளோ நாளும் நான் பண்ணையம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது ஒரு சிலருக்கு நான் சொல்கிற கருத்துக்கு செட் ஆகலாம், இல்லை செட் ஆகாமல் போகலாம். ஆனால் நமக்கு வந்து அந்த மாதிரி இருக்கிறது பிடிக்காது. நான் அப்படி கிடையாது. இதுக்கு சல்லு தண்ணி கட்டணும். இப்போ போயிட்டு மறுபடியும் தண்ணி எடுத்து விட்டு பூரா இது பண்ணணும். இன்றைக்கி அது ஆக்சுவலாக முன்னாடி இருக்கிறது அந்த தென்னை மரத்துக்கிட்ட இருக்கிறது வந்து நேற்றே நட்டாச்சு. இதுங்களுக்கு வந்து கட்டைங்க கிடைக்கல. எது வரைக்கும் அப்படின்னா இதோ எது நட்டு ஆ இது வரைக்கும் நேற்று நட்டது என்ன கொஞ்சம் சேராக இருக்குது. நேற்று வந்து கொஞ்சம் கால் இறங்கு. இதில் என்ன ஒன்றா இது செம்மண்ணு தான் ஊறிடுச்சு அப்படின்னா நல்லா ஒரு ஒரு அடிக்கு கீழே இறங்கும். இப்போ இந்த கால் தடயத்தெல்லாம் பார்க்குறீங்களே, இதெல்லாம் ஒரு அடிக்கு கீழே இறங்கும், இன்னும் கூட இறங்கும். நானே கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் தான் இது பண்ணேன். ஆனால் இதுங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், இது அங்கெல்லாம் இன்றைக்கி காலையில் நட்டது இந்த கட்டைங்கெல்லாம்.
ஸோ பார்க்குறதுக்கு இதுங்க இப்படி தான் இருக்கும். நிறையா முளைச்சி வந்திருக்கு, நிறையா இன்னும் வரணும். நேற்று நட்டு இன்றைக்கி முளைச்சி வந்திருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயந்தான். ஆக்சுவலாக ஆக்சுவலாக ஒரு நாலஞ்சு கட்டைங்க வந்து இப்போயே வந்துருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதுங்களெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம வச்ச செடி, நம்ம கட்டுத்தரையில் இருக்கிற மாடு, இதெல்லாம் வளர்கிறத பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். இதோ இது கூட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது கூட வந்துருச்சு. இது நல்லா தரமாக இருந்திருக்கும் கட்டை, அதனால் வந்துருச்சு. ஸோ இதுங்கெல்லாம் நல்லா வேர் பிடிச்சி வந்ததுன்னா சூப்பராக இருக்கும். நல்லா ஜம்முன்னு வரும் இந்த மாதிரியான கட்டைங்க. Thank you so much. Right, இவ்வளோ நேரம் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. Okay, next வீடியோவில் பார்ப்போம் guys. Thank you so much.